Praise the Lord. Hallelujah. எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துக்கிறேன். இந்த அவசர அழைப்பு நிகழ்ச்சியின் மூலமா உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல போறேன். என்னன்னு யோசிக்கிறீங்களா? நல்லா கவனிங்க. நம்ம பரலோக துதி ஆராதனை சபையில நாளையிலிருந்து இருபத்தோரு நாள் உபவாச கூட்டம் நடைபெற போகிறது. எதற்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருக்காக எழும்ப விடாம, நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவருக்காக சவாலா நிற்க விடாம போராடுகிற வல்லமைகளை அழித்து ஜெபிக்க போகிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிக்கவும், கர்த்தருடைய சமூகத்துல கர்த்தருக்காக சவாலாய் வாழவும் ஒரு பெரிய எழுப்புதலை நம்முடைய கர்நாடகா மாநிலத்துல, நம்முடைய தேசத்துல, நம்முடைய பிரியமானவர்களை நம்முடைய பெங்களூர் பட்டணத்துல காணும்படிக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இந்திய தேசத்திற்காகவும் கர்நாடகா மாநிலத்திற்காகவும் பல காரியங்களுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். ஆகையினால இந்த நாளிலே கர்த்தருடைய பிள்ளைகளை அதற்காக நீங்கள் ஆயத்தப்படுங்க. நாளைக்கு இருபத்தி ஓராம் தேதி திங்கட்கிழமையிலிருந்து பிரியமானவர்களே, அடுத்த ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் இந்த உபவாச கூட்டம் டெய்லி நடைபெற போகிறது. ஒவ்வொரு நாளும் ஆன்லைன்ல லைவ்ல உங்களுக்கு நாங்க டெலிகாஸ்ட் பண்ண போறோம். சாயங்காலம் ஆறு மணிலிருந்து எட்டரை மணி வரைக்கும் சபையார் மற்ற வெளியில் இருக்கிற அனைத்து ஜனங்களும் வந்து கூடி நாம தேசத்தின் எழுப்புதலுக்காக, நம்முடைய ஆவிக்குரிய விடுதலைக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இன்னொரு ஸ்பெஷல்னா தெரியுமா? இருபத்தி ஒரு நாளும் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஊழியக்காரரை நாம் அழைக்க போகிறோம். இருபத்தோரு நாளைக்கு இருபத்தோரு ஊழியக்காரர்களை நாம் அழைக்க போகிறோம். வல்லமை வரம் பெற்றவர்களும் கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்கிறவர்களும் சவால் விடுகிற ஊழியக்காரர்களையும் நாம் அழைக்க போகிறோம். ஆகையினால நீங்க கிளம்பி வாங்க. நாளையிலிருந்து பாஸ்டிங் எடுங்க. தேவன் உங்களுக்கு கொடுக்கிற திராணிக்கு தகுந்தபடி தகுந்த நேரத்தோடு கூட உபவாசத்தில் இருந்து நாம் ஜெபிக்க போகிறோம். கர்த்தருடைய சமூகத்துல தாலி தானியேலின் உபவாசம் பண்ண போகிறோம். வெஜிடேரியன் மட்டும்தான் நம்ம சாப்பிட போறோம். கறி சாப்பிடாம வெஜிடேரியன் உபவாசம் எடுக்க போகிறோம். ஆகையினால தயவு செய்து எல்லாரும் சேர்ந்து உபவாசத்தோடு வாங்க. ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் அந்த நாட்கள்ல கர்த்தர் செய்ய போகிறார். வல்லமையாய் பயன்படுத்தப்படுகிற ஊழியக்காரர்களை நாம் அழைக்க போகிறோம். நீங்கள் ஆயத்தப்படுங்கள். கர்த்தர் பெரிய காரியத்தை உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்து முடிப்பார். God bless you. வாங்க, எல்லாரும் சேர்ந்து ஜெபிப்போம். கர்த்தருக்கு சித்தமான ஊழியக்காரர்களை கர்த்தர் எடுத்து பயன்படுத்துவார். ஆமென், ஆமென், ஆமென்.